1931 செகண்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் அப்படின்னு பிரிட்டிஷுடைய வைஸ்ராய் அவங்க என்ன செஞ்சார், இந்தியா தரப்பை கூப்பிட்டார். சரிப்பா, நீங்கள் சுதந்திரம் வேணும் சுதந்திரம் வேணும் சுதந்திரம் வேணும் என்று போராடி கொண்டிருக்கிறீர்களே, நாங்கள் சுதந்திரம் கொடுத்து விட்டால் இந்தியாவை நீங்கள் எப்படி ரூல் பண்ணுவீங்க அது சொல்லுங்கள் முதல்ல அப்படின்னு முஸ்லீம் லீக் தரப்பில் 5 பேர், இந்தியாவுடைய சமஸ்தானம் தரப்பில் 5 பேர், பிரிட்டிஷ் தரப்பில் 5 பேர் கூப்பிட்டுருக்காங்க. அந்த லிஸ்ட்டை பார்த்தா புரட்சியாளர் அம்பேத்கருடைய பெயர் இல்லை. உடனடியாக அன்றிருந்த பாரட்லா முகமது ஜின்னா அவர்கள், என்னப்பா எந்தெந்த பேர் யார் யார் பேரெல்லாமா இருக்குது, படித்த வந்து இவருடைய பேர் இல்லையே என்று சொல்லி முறையிடுகிறார். அவங்கள டிப்ரீவ்டு செக்ட், ஒடுக்கப்பட்ட மக்களின் சார்பாக தலைவர் என்று போட்டு புரட்சியாளர் அம்பேத்கரை உள்ளே கொண்டு என்ன செய்கிறாங்க, செகண்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸில் வைக்கிறாங்க. 3.5 மணி நேரம் வந்து என்ன செய்கிறார், பேசுகிறார். பேசித்தான் இடஒதுக்கீடு என்கிற ஒரு கான்செப்டே வருகிறது. நம்முடைய கான்ஸ்டியூஷனில் அதை சேர்க்குறாங்க. அந்த இடஒதுக்கீடு என்பது காலங்காலமாக இருந்த சனாதன வர்ணாசிரம அந்த தத்துவத்திற்கு, மனு நீதிக்கு எதிராக இருக்கிறது என்ற காரணத்தால் அன்றைக்கே அம்பேத்கர் அவர்களும் அவருக்கு துணையாக நின்ற முஸ்லீம் லீக்குடைய தலைவர்களும் குறிவைக்கப்பட்டார்கள். இது நான் கையில் மடியிலன்னு போட்டு சொல்லலை, வரலாற்றை நீங்கள் வந்து இப்போ திருப்பிய தெளிவாக நீங்கள் படிக்கணும். 1925ஆம் ஆண்டு, இப்போ நாம் படாத பாடுபட்டு கொண்டிருக்கோமே, SIR, வக்குப் திட்ட சட்டம், கண்ட கண்ட பேரெல்லாம் சட்டம் வந்துட்டு இருக்கே, இதனுடைய வித்து போடப்பட்டது 1925. யார்? ஒரு 5 பேர் சேர்ந்து பேசுகிறாங்க. ஹெட்கேவர், கோல்வர்கர், மூஞ்சே, பரான்ஸ்பே, தோல்கர், பேரெல்லாம் வாயிலே வராது. சித்பன் பார்ப்பனவர்கள், சித்பவன் பார்ப்பனன் சொல்லக்கூடிய இந்த 5 பேர் உட்கார்ந்து ஸ்டடி பண்ணுறான். அந்த ஸ்டடி பண்ணி தான் RSS என்ற இயக்கம் வந்து உருவாக்கப்படுகிறது. அதில் முத்தாய்ப்பாக சொல்லப்பட்ட ஆய்வு செய்யப்பட்ட ஒரு விஷயம், நீங்கள் VT Rajasekaran எழுதியிருப்பார் 90களில், முஸ்லீம்களை பூண்டோடு ஒழிக்க சதி, அன்றைய ஸ்பெயினுடைய முறைமை பின்பற்றப்படுகிறது ஒரு புத்தகம் வந்துச்சு பாருங்க. அப்படி இன்னைக்கு எழுதியிருக்கார் AG Noorani, RSS ஒரு அபாயம். அந்த புத்தகத்தில் மிக தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்குது. முதலுடைய பிரச்சனையே கான்ஸ்டியூஷன், நாட்டில் ஈக்குவாலிட்டி இருக்கக்கூடாது, நாட்டில் சமத்துவம் இருக்கக்கூடாது, நாட்டில் சமதர்மம் இருக்கக்கூடாது. ஏன் இருக்கக்கூடாது? மனு தர்ம கோட்பாட்டு அதை சொல்கிறது. மனு தர்ம கோட்பாட்டுக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வாய்க்காவர் மனுவுக்கும் நமக்கு வாய்க்காவரப்பு சண்டைலாம் கிடையாது, சொத்து தகராறு ஒன்றும் கிடையாது. எழுதி வைத்திருக்கிறார் மனுவில் 5வது அதிகாரம் 148வது இதில், பெண் எப்போதும் ஆணுக்கு அடிமையாகவே இருக்க வேண்டும்.
தமிழ் மண்ணுடைய இதுக்கு சரி வருமா? நாம் பெண்களுக்கு சம உரிமை கொடுத்து வைத்திருக்கிறோம். பெண்கள் நல்லா படிக்கணும்னு சொல்கிறோம். இது திராவிட சித்தாந்தம். மனு சித்தாந்தம் என்ன சொல்லுது? பெண்கள் எப்போதுமே ஆண்களுக்கு அடிமையாகத்தான் இருக்க வேண்டும். 4ல் 99, 8ல் 270. சூத்திரன் வேதம் படிக்கக்கூடாது. நம்ம என்ன சொல்கிறோம்? எல்லாரும் படி, எல்லாரும் கல்வி கற்க வேண்டும், இதெல்லாம் சொல்கிறாங்க. சாதிய அடிப்படையான பிரிவினையை ஊக்குவிக்கிறது, பிறவி அடிப்படையில் தான் தொழில் செய்யணும் என்று சொல்லுது. அப்போ இதையெல்லாம் கூடாது என்று தான் இந்தியாங்கிற நாடு உருவாயிருக்கு. அதுதான் sovereign, socialist, secular, democratic republic. இனி இப்படிலாம் சொல்லக்கூடாது. எல்லாரும் எந்த மதத்தையும் பின்பற்றிட்டு போங்க, உங்களுக்கு என்னென்ன மதம் தேவையோ பின்பற்றிட்டு போங்க. எந்த மதத்தையும் பின்பற்றலாமும் இருக்கலாம். நீங்கள் ஒரு பெரியாரிஸ்டாக இருக்கலாம். இன்றைக்கு தந்தை பெரியார்மன், தந்தை பெரியார் என்று சொல்கிறோமே, ஏன் சொல்கிறோம்? திராவிடம் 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 என்று மூச்சுக்கு 300 தடவை சொல்கிறோமே, ஏன் சொல்கிறோம்? 2000 ஆண்டு கால பகை, ஆரிய திராவிட பகை இன்னும் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை அந்த ஆரியத்தால் வெல்ல முடியவில்லை. இறுதி வரை திராவிடம் தான் உயர்ந்து கொண்டு நின்றிருக்கிறது. அதான் பிரச்சனை. இப்போ பெரியாரை பார்த்து எதுக்கு வந்தார் அவர்? மதத்தை ஒழிக்க வந்தார், கடவுளை ஒழிக்கவா வந்தார்? இல்லை. தந்தை பெரியார் அவர்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய சாதிய ஏற்ற தாழ்வுகளை ஒழிக்க வந்தார். அது என்னப்பா நீ வந்து பிரம்மன், வைசியன், சத்திரன், சூத்திரன் என்று ஏன் பிரிக்கிற? நம்ம இந்தியாவுக்கு இது உகந்தது கிடையாது. எல்லாரும் ஓர் இனம், எல்லாரும் ஒரே இனம். நான் சொன்ன மாதிரி universal declaration of human rights, எல்லாத்துக்கும் ஒரே சட்டம். அப்படி இருக்கும்போது நீ ஏன் பிரிக்கிறேன்னு கேள்வி கேட்டதால் பெரியார் என்ன செய்தார்? குறிவைக்கப்பட்டார். இன்னைக்கு வரைக்கும் அலறான் பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் சங்கிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறது பெரியார் தான் இருக்கிறார். ஆக என்னமெல்லாமோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. நம்ம திராவிட நாடு தமிழ்நாடு எல்லாத்தையும் வெற்றி கொள்கிறது. காரணம், தமிழ்நாடு பெரியாருடைய மண், கண்ணிய தமிழர் காயிதே மில்லத் களமாடிய மண், கர்ம வீரர் ஐயா காமராஜருடைய பேர குழந்தைகள் இன்னும் இருக்கக்கூடிய மண், முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய மண், புரட்சியாளர் அம்பேத்கருடைய பேர குழந்தைகள் இருக்கக்கூடிய மண், இது வந்து இமானுவேல் சேகரனுடைய மண்.